அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க போகிறது குரங்கு பெடல் திரைப்படம். என்னடா குரங்கு பெடல், குரங்குன்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் மனசுக்குள்ளார வெவ்வேறு ஞாபகம் வரும். ஆனால் இது அந்த குரங்கை பற்றி கிடையாது. நார்மலாகவே சைக்கிள் ஓட்டுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கம்பி வச்ச சைக்கிளில் அந்த கம்பிக்கு மேலே காலை தூக்கி போடுறதுக்கு முன்னாடி அதை கற்றுக்கிறதுக்காக ஓட்டக்கூடியது குரங்கு பெடல். இது வந்து 90s கிட்ஸ்ன்னு சொல்கிற அனைத்து பேருக்குமே இது கண்டிப்பாக தெரியும் குரங்கு பெடல். அதாவது சைக்கிள் கற்றுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ உள்ளவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா பெரும்பாலும் தெரியாது. தந்தை ஒரு மகனுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கணும். ஒரு மகன் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்துக்கும் அவர் வந்து ஒரு படிக்கல்லாக இருக்கணும். அந்த பையனோட வளர்ச்சியில் அவர் ஒரு தூண்டுகோலாக இருக்கணும். ஆனால் இதுக்கு மாறா ஒரு பையனை இப்படிதான் இருக்கணும், அதாவது ஒரு வட்டத்துக்குள்ளார அடைக்கப்பட்டிருக்கும் ஒரு சிறுவன் அதிலிருந்து வெளியில் வந்து அவன் சுதந்திரத்தை நாடி அவன் ஒவ்வொரு பெடலையும் மிதித்து நகரும்போது வாழ்க்கையில் என்னென்ன கற்றுக்கொள்கிறான், தந்தை மீது வைத்திருந்த பயத்தை போக்கி சமுதாயத்தில் அவனுக்கு என்னென்ன மாற்றங்கள் நிகழ்கிறது என்பதை அழகாக காட்சி அமைத்திருக்கிறார்கள் இந்த திரைப்பட குழுவினர். இந்த காலகட்டத்திலையும் இது மாதிரி படங்கள் எடுத்தா ஓடும் அப்படின்னு நம்பி படத்தை எடுத்திருக்கிறாங்க. இந்த படத்தை பார்த்தீங்கன்னாக்கா sk production, அதாவது sivakarthikeyan அவர்கள் தான் தயாரிச்சிருக்காங்க. மற்றபடி படத்துக்கு ஹட்ஸ்அப். நம்ம மறந்து வர்ற ஒரு சில விஷயத்துல இந்த குரங்கு பெடலும் ஒன்று. எத்தனை பேருக்கு இந்த குரங்கு பெடல் தெரியும்? இதை பற்றி தெரிஞ்சவங்க கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் குரங்கு பெடலை பற்றி ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.